திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நன்றி சொல்லி அதே நேரத்தில் தொடர்ந்து அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே நீடித்து வந்த ஒரு மிகப்பெரிய யுத்தமானது 15 மாதங்களுக்கு மேலாக நீடித்து நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக சுமார் 42 நாட்கள் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் முதலாவதாக 33 பிணைய கைதிகள் விடுவிக்கப்படவும் ஒப்பந்தம் நடத்தப்பட்டிருக்கிறது, ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய பதவியை ஏற்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அதற்கு முன்பாக ஏற்படுத்தப்பட்டு போர் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 15 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வந்த இந்த போரை கர்த்தர் நிறுத்துவதற்கு கிருபை செய்திருக்கிறார். ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்து மத்திய கிழக்கு ஒரு நரகத்தை போல மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று எச்சரிக்கை விடுத்ததோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவருடைய எச்சரிக்கையை அடுத்து மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு அழிவினை, உயிரிழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிற அந்த காசா பகுதியில் உள்ள அந்த மக்கள் ஒரு பக்கம் வேதனையோடு பலவிதமான கண்ணீரோடு இருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுவது ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு காரியம். ஏனென்றால் சுமார் 48,000க்கும் அதிகமான பேர் இதுவரையிலும் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலே பெண்கள், குழந்தைகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இந்த போர் தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைதான். ஆனாலும் நாம் நம்முடைய ஜெபத்தை நிறுத்தாதபடிக்கு தொடர்ந்து ஜெபித்து வந்தோம். கர்த்தர் கிருபையாக இந்த போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஏற்பட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். தொடர்ந்து இப்படிப்பட்ட போர் இன்னமும் இஸ்ரேலுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலே நீடிக்காதபடிக்கு ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, பிணைய கைதிகளில் ஏற்கனவே 34 பேர் பலியாயிருக்கிற சூழ்நிலையில் 33 பேர் இப்பொழுது விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். மீதமுள்ள பேரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, இந்த போர் எந்த விதத்திலும் தொடராதிருக்க வேண்டும். மட்டுமல்ல, அங்குள்ள மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் கொடுக்கப்பட வேண்டும். தரை தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிற இந்த காசா பகுதி இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். கர்த்தர் அங்குள்ள ஜனங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படியாக இஸ்ரேல் வாக்கு கொடுத்திருக்கிறது. மட்டுமல்ல, எப்பொழுது முழு பிணைய கைதிகளும் விடுவிக்கப்படுவார்களோ அப்பொழுது போர் நிறுத்தம் ஏற்பட்டு அங்கிருந்து இஸ்ரேல் படைகள் தங்களை வெளியேற்றிக் கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 33 இஸ்ரேல் பிணை கைதிகள் இதன் மூலம் ரிலீஸ் செய்யப்பட உள்ளனர். மொத்தமாக 96 பேர் ஹமாஸ் மூலம் இஸ்ரேலில் பிடிபட்டனர். இதில் 34 பேர் பலியாகிவிட்ட நிலையில் அடுத்த சில நாட்களில் 33 பேர் வரை முதல் கட்டமாக விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் இடையே பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. முதல் கட்டமாக 42 நாட்களுக்கு போர் நிறுத்தம் செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அக்டோபர் 7, 2023 தாக்குதலின் போது இஸ்ரேலிலிருந்து கைப்பற்றப்பட்ட 94 பணைய கைதிகளை ஹமாஸ் மற்றும் அவர்களின் இணை அமைப்புகள் இன்னும் சிறையில் வைத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய அரசாங்கம் நம்புகிறது. அவர்களில் குறைந்தது 34 பேர் இறந்துள்ளனர். இதில்தான் 33 பேர் விடுதலை செய்யப்பட உள்ளனர். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள டொனால்ட் ட்ரம்ப் வரும் திங்கட்கிழமை பதவியேற்பதற்கு முன்பதாக போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது துரிதமாக நிறைவேற்றப்பட இன்னும் எந்த விதத்திலும் இந்த ஒப்பந்தம் மாற்றப்படாதிருக்க கர்த்தர் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்ததற்காக நன்றி கூறி, அதே நேரத்திலே தொடர்ந்து இது ஒரு நல்ல சமாதான சூழ்நிலை ஏற்படுத்த நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே நடைபெற்ற ஆண்டவரே மிகப்பெரிய ஒரு நீண்ட கால 15 மாதங்களுக்கும் மேலாக நீடித்த போரானது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிற சூழ்நிலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எந்த விதத்திலும் மாற்றப்படாதிருக்க ஆண்டவர் அறிவித்திருக்கிறபடியே பணைய கைதிகளும் சரியாக விடுவிக்கப்பட, எல்லா பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த போர் நிறுத்தப்பட்டு ஆண்டவர் நல்ல ஒரு இயல்பான நிலைக்கு அங்குள்ள மக்கள் திரும்ப, ஆண்டவர் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பகுதிகள் சீர் செய்யப்பட, ஆண்டவர் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுடைய மனநிலை ஆண்டவர் எத்தனையோ விதத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.